இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் குரு வந்து 5ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தாரு கடந்த ஒரு வருஷமாக. ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்காரு, கேது 10ஆம் இடத்துல இருக்கிறார், சனி 3ஆம் இடத்துல, எல்லாமே ஒரு நல்ல பொசிஷன்ல தான் இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் 5ஆம் இடத்துல குரு வந்து ராசியை பார்த்துட்டு இருந்த டைம்ல இருந்து இப்போ 6ஆம் இடத்துக்கு மாறுறார். அதே இடத்துல நட்பு வீட்டுல இருந்து ஒரு சுக்கிரன்கிற ஒரு எதிர்மறையான ஒரு கிரகத்தை வீட்டுக்கு மாறுறார். இது எது மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை அது மாதிரி தொழில இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மாற்றம், ஒரு தொழில் மாற்றம், ஒரு அபிவிருத்திக்காக சில மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக காட்டுதுங்க. இப்போ அதே இதில் இருக்காம கொஞ்சம் ஒரு ஜாப் சேஞ்சுக்காகவோ, ஒரு இடத்த விடுறதோ, வெளிநாடு போகிறதோ, ஒரு வேற மாநிலம் போகிறதோ, அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக குரு தசை நடக்கும் பொழுது. அதே சமயத்தில் தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு அதிக ஒரு முன்னேற்றத்துக்காக ஒரு முதலீடு செஞ்சு சுபவரயங்கள் செஞ்சு கடன் படுதல் அது மாதிரி சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்காகவோ அல்லது தேவையில்லாத செலவாங்கிறது உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் போகுது, யோகமான டைமா எப்படி போகுதுன்னு பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அது ஒன்று விஷயங்களா. ஸோ அது அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி குழந்தை பேரு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இழுவரி கொடுக்கக்கூடிய விஷயமாகவும், கொஞ்சம் ஒரு காலதாமதத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் கிடைக்கும், ஒரு வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள் உண்டு, வெளி மாநிலம் போகலாம், அப்புறம் ஒரு அபிவிருத்திக்காக சில விஷயங்கள் செய்யலாம், கூட்டு முயற்சி ஜெயிக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தையே பார்க்கறதுனால ஒரு கடன் வாங்கி ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம், ஒரு டிவிஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு இன்னொரு பார்ட்னரை உள்ளே கொண்டு வந்து அவரோட பணத்தை யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம், ஒரு அசோசியேஷன் பண்ணுறோம், அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அது மாதிரி வருதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டை பார்க்குறாரு, 10ஆம் வீட்டை பார்க்குறாரு, 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஒரு கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இடம் வச்சிருக்கீங்க, ஒரு அந்த இடத்த வந்து ஒரு வீடு கட்டுற பிளான் போட்டு ஒரு லோன் அப்ளை பண்ணி வீடு கட்டி அது மூலமாக வாடகை வாங்கலாங்கிற ஐடியாலாம் உங்களுக்கு தோணும். ஸோ அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துல போகும்போது கொஞ்சம் ஒரு மாறுபாடான பலன்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து அதோட பண்ணக்கூடிய முயற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யறது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வரக்கூடிய வருடங்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் நீங்கள் பலன் பார்க்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும் இல்லையா. இது சில விஷயத்துக்கு சில காரியங்களுக்கு ஒரு அஸ்திவாரம் செய்யக்கூடியதாகவும் ஒரு முதலீடு செய்யறதாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அந்த மே மாதத்திலிருந்து இருக்குதுங்க. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் டூர் அதிலெல்லாம் போய் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை விடக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து டைம் டேபிள் போட்டு பார்த்து படித்தாதான் உங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய கோல், உங்களுடைய முயற்சி வந்து ஓரளவுக்கு நல்லா மதிப்பெண் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்ம அதிலே சொன்ன மாதிரி ஒரு நிலைமையிலேருந்து இன்னொரு நிலைமை மாறக்கூடிய ஒரு டிரான்சிஷனரி பீரியடுக்காக எஃபோர்ட் எடுக்கக்கூடிய தருணமாக தான் இதை நான் பார்க்குறேங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுவான ஒரு பலன்கள் தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போகுது, இல்லை என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, கிரகங்கள் எப்படி இருக்கிற பொறுத்து தான் நம்மளோட துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.